ஒரு எண்ணமும் இங்கே நிரந்தரமா இல்லை. அப்போ இத ஒரு இன்னொரு உதாரணத்தை சொல்றதாக இருந்தா, இப்போ மாமரத்தில் வந்து ஐயாயிரம் இலைகள் இருந்தா அந்த ஐயாயிரம் இலைகள் இலைகளில் ஒரு இலையை நாங்கள் எடுத்து விமர்சித்து பரிசீலனை செய்து பார்த்தா அப்ப அந்த ஒரு இலைக்குள்ள இருக்கும் கதை தான் அந்த ஐயாயிரம் இலைகளுக்கும் இருக்கிறது. அப்ப அந்த விமர்சத்து நடைமுறையில பார்க்கும் போது அவருக்கு இந்த ஒரு இலையை பற்றி நன்றாக புரிந்து உணரக்கூடியதாக இருந்தால் அந்த ஐயாயிரம் இலைகளையும் அவர் புரிந்து கொண்டதற்கு சமமாகும். அப்போ அவர் மீண்டும் அந்த ஐயாயிரம் இலைகளை தேடி தேடி போயிட்டு விமர்சிக்கணும் என்ற அவசியம் கிடையாது. அப்போ அவருக்கு தேவை இந்த நொடியில் வரும் எண்ணத்தில் உண்மை இருக்கிறதா? இந்த நொடியில் வரும் எண்ணத்தில் உண்மை இல்லை என்றால் அப்போ அது ஒரு அதுவும் ஒரு உற்பத்தி நிலையம்தான். அதாவது கண் என்பது ஒரு உற்பத்தி நிலையம் போல, காது என்பது ஒரு உற்பத்தி நிலையம் போல, மூக்கு, நாக்கு, உடல் என்ற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உருவான ஒரு உற்பத்தி நிலையம் தான் மனம் என்ற உற்பத்தி நிலையம். அப்போ இந்த ஆறு சென்சர்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஆறு சென்சர்களால் உருவான உலகத்தில் தான் நாங்க இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ இந்த நொடியில் வரும் எண்ணத்திலும் சத்தியம் இல்லை என்றால், உண்மை இல்லை என்றால், அப்போ எங்கே எங்கே இருக்கிறது உண்மை? எதில் இருக்கிறது உண்மை? எங்கே இருக்கு? அப்போ எங்கேயுமே உண்மை என்பது கிடையாது தானே. அப்போ சத்தியத்தை விமர்சித்து பார்க்கும்போது அப்போ எண்ணங்களிலும் அவருக்கு உண்மை அகப்படாது. எண்ணங்களிலும் அவருக்கு நிரந்தரமானது என்று எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா எந்நேரமும் மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. எல்லா நொடிகளிலும் எல்லா நொடிகளிலும் எண்ணங்கள் வந்து போய்கொண்டே இருக்கு. அப்போ இதுல இதுதான் நிரந்தரம், இது உண்மை, இது நிச்சயமா இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லி யாருக்குமே எதையுமே எப்பவுமே சொல்ல முடியாது. அப்போ அப்போ அதை வந்து நாங்க நிலைக்கு பெற்றுக்கொள்ளும் ஒன்று கிடையாது. அப்போ அதை நாங்க உணரணும். உணர்வதற்கு நாங்கள் அன்றாட வாழ்க்கையில பிராக்டிக்கலா நடைமுறையில கையாளணும். நாங்கள் பஸ்ல போகும்போது, பஸ்ல ஏறி பயணம் செய்யும் போது, அந்த பயணத்தை போய்கொண்டிருக்கும் போது இடையில ஒரு காட்சி நடக்குது. ஒரு சந்தை இருக்குது. அந்த சந்தையில ஆஹ் ஆட்கள் நிறைய அதிகமா இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து கூவி கூவி பொருட்களை வித்து விற்கிறாங்க. அப்போ அவர் இதை பார்க்கிறாரு. பார்த்துட்டு பஸ்ல பயணிக்கும் போது அவருக்கு அது தெரிஞ்சாலும் ஆஹ் மறுபடியும் அவர் போறாரு. போகும்போது மறுபடியும் அவருக்கு காட்சிகள் தெரியாம இல்ல, அவருக்கு காட்சிகள் தெரியுது, காட்சிகள் படுது கண்ணுக்கு. ஆனா அது எதையுமே அவர் கண்ணு கவனிக்கலன்னு சொன்னா அவர் அங்கே இறங்கிக் கொள்ளல.
மறுபடி அதை கடந்து இன்னும் போகும்போது இன்னும் ஒரு இடத்துல ஒரு சந்தை நடக்குது. சந்தை ஒன்று நடந்து கொண்டிருக்கும் போது அந்த சந்தையை அவர் பார்க்கிறார். சந்தை அவனுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த சந்தையை பார்த்து விட்டு அங்கனைக்கு இந்த பஸ் திரும்ப மறுபடி கிளம்பும் போது அப்ப அதையும் அவர் கவனித்து பார்த்து விட்டு மறுபடி போகும்போது மறுபடியும் அவருக்கு காட்சிகள் அகப்படுது. கண் காது கண்களுக்கு தெரியுது. ஆனால் அங்கே அவர் இறங்கி கொள்ளணும்னு சொன்னா அப்போ அவர் அந்த மனதுக்குள் இறங்கி கொள்ளல. அப்போ அவர் இறங்கி கொண்ட இடம் என்னன்னா அந்த சந்தையில் பார்த்தார். சந்தையில பொருட்களை விற்கிறாங்க, கூவி கூவி சத்தம் போட்டு விற்கிறாங்க. அதை அவர் பார்த்த போது அங்கே எண்ணங்களுக்குள் அவர் அவர் இறங்கி கொண்டார். மறுபடி அதை கடந்து போகும்போது அப்ப அவருக்கு எதுவுமே எல்லாமே தெரிந்தாலும் எங்கேயுமே இறங்கி கொள்ளாட்டி மறுபடியும் அந்த சந்தை போட்ட இடத்துல அவர் இறங்கி கொண்டாருன்னு சொன்னா அப்போ அதை கவனித்து பார்த்தாருன்னு அப்ப அங்கே அவர் இறங்கி கொண்டார். அப்ப இறங்கி கொண்ட இடத்தில் இறங்கி கொண்ட இடத்தில் அவர் விமர்சிக்க வேண்டி இருக்கிறது. இறங்கி கொண்ட இடத்தில் விமர்சித்து பார்த்தால் அவருக்கு அது எல்லாமே ஒரு வர்ணமும் சத்தமும் இணைந்த எண்ணங்கள் தான். சந்தையில என்னென்ன கோவி கோவி வித்தாங்களோ, ஆஹ் உதாரணமா மரகறி விற்கிற ஒரு சந்தையாக இருந்தா ஆஹ் ஆஹ் வாங்க வாங்க வந்து லாபம் வாங்குங்க, ஆஹ் விலை குறைவா இருக்கு வாங்குங்க, இது வா இது இதை நாங்க விலை குறைச்சு கொடுக்குறோம் வாங்குங்க அப்படின்னு சொல்லி கோவி கோவி எண்ணத்தை கொடுக்குறாங்களோ அது எல்லாமே எண்ணங்கள். இப்ப எண்ணத்தை கோவி கோவி விற்க முடியுமா? இல்ல. அவை அனைத்தும் எண்ணங்கள் என்ற சத்தியத்தை அவர் அங்கே விமர்சித்து பார்த்தார். அந்த இறங்கி கொண்ட இடத்திலிருந்து இறங்கி கொண்ட இடத்திலிருந்து அவர் மீள்கிறார். அங்கே அந்த விமர்சனம் தான் அவருக்கு தேவை. இப்ப மனதில் மீளும் வழியில் பயணிக்கும் இந்த சுதவ தாரை சாவகருக்கு அந்த இறங்கி கொண்ட இடத்தில் மீண்டும் மீண்டும் போகும்போது அப்ப இத அப்போ அந்த மனதில் மனதால் உருவாக்கப்பட்ட உலகம் அப்ப அவருக்கு உண்மையாக இருக்காது, நிச்சயம் என்று சொல்ல முடியாது. அப்போ அப்போ அந்த விமர்சனத்தினூடாக மனதிலும் மனதுக்கு வரும் எண்ணங்களிலும் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை அவர் விமர்சித்து பார்க்கும்போது அப்ப அந்த விமர்சனத்தினூடாக அது எல்லாமே அந்த உணர்வுக்குத்தான் அகப்படுகிறது. உணர்வு உணர்வுக்கு அகப்பட்டதன் பிறகு அப்போ அதற்குள்ள இறங்கி கொண்ட இறங்கி கொண்டதன் பிறகு இறங்கி கொண்டதுனால எங்களுக்கு ஒரு அதிர்வு உருவானது. சண்டை போடுற இடத்துல அஹ் அடிச்சுக்கிட்டாங்க, காயப்படுத்திக்கிட்டாங்க, இப்படி நடந்துக்கிட்டாங்க, பாவம் இவரு அவரை இவரை அடிச்சுக்கிட்டாரு அப்படின்ற எல்லாமே வந்தது அந்த இறங்கி கொண்டதுனால. அப்ப அங்க விமர்சனம் நடந்தால் அப்ப அந்த அதிலிருந்து நாங்கள் மீள்கிறோம். மீண்டதன் பிறகு எங்களுக்கு இங்கே நடப்பது என்னன்னு சொன்னா அந்த அதிர்வு தான் அழிந்து போகிறது. அந்த இறங்கி கொண்டதுனால நாங்கள் அதிர்வுக்குள்ளாகிறோம் அந்த இடத்துல. அப்ப அந்த அதிர்வுக்குள்ளானதுனால நாங்கள் துன்பத்துக்கு மூழ்கிறோம் திரும்ப.
அப்போ அங்க விமர்சித்து அந்த ரைட்.
அந்த தீயிலிருந்து வந்துடுறோம்.
அப்போ நாங்க அந்த விமர்சனத்தினூடாக பார்க்கும் போது அந்த அந்த அதிர்விலிருந்து நாங்கள் மீள்கிறோம்.
<clears throat>
மீண்டதன் பிறகு இங்கே மன மனதால் வெந்து கொண்ட தீ அங்கே அழியப்படுகிறது. தீ அழிந்து அழிந்து போகும் நிலைதான் இந்த மனதில் அஹ் இருந்து அஹ் விடுதலை பெறும் வழியில் நாங்கள் போகும் இந்த சுத்தவத்த ஆரிய சாவக்கருக்குத்தான். இப்ப இது எல்லாமே இந்த சத்திய ஞானத்துக்கு தான் அகப்படும். அப்போ சத்தியத்தை புரிந்து கொண்டு வெளியில் இல்லைன்னு சொன்னா அப்ப மனதில் தான் என்ற சத்தியத்தை உணர்ந்தவருக்குத்தான் இந்த வழி திறக்கிறது, மனதில் மீளும் வழி. மனதில் மீளும் வழியில் பயணிப்பவர் அந்த பஸ்ல போகும் போது அந்த என்னென்ன காட்சியை கண்டாரோ அதே போல அந்த இறங்கி கொண்ட இடத்துல அதை விமர்சித்து பார்க்கும்போது எல்லாமே எண்ணங்கள் தானே, நிரந்தரமான எண்ணங்கள் இல்லைன்னு சொன்னா அப்போ அதை கடந்து போகும்போது அந்த எண்ணங்களையும் கடந்து எண்ணங்களைத்தான் அவர் கடந்து போகிறார். பஸ்ஸு போகிறது அல்ல, அவர் எண்ணத்தை கடந்து போகிறார். இப்ப எண்ணங்களில் உண்மை இல்லை என்றால் அவர் இறங்கி பிடித்து கொண்டால் அது மறுபடியும் வந்து அவரை தாக்குகிறது. தாக்கி தாக்கி அவர் அவரை அவரை துன்பத்தில் மூழ்கடிக்க செய்கிறது. அப்போ அந்த விமர்சனம் அவருக்கு இல்லை இருந்தால், அந்த விமர்சனம் அவருக்குள் நடந்தால் அவரை தாக்க முடியுமா எண்ணத்தால? அவரை தாக்க முடியாது எண்ணத்தால. ஏன்? எண்ணத்தில் உண்மை இல்லை, எண்ணத்து எண்ணத்தில் சத்தியம் இல்லை என்ற விமர்சனத்துக்குள் அவர் இருக்கும் போது அவரை தாக்க முடியாது. அப்போ அதுதான் மீண்டு மீண்டு போகும் வழி, மனதில் இருந்து மீளும் வழி, துன்பத்தில் இருந்து மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற அந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்திருக்கிறார்கள். இது புரிந்தது தானே உங்களுக்கு?
ஆ, ஆ புரிஞ்சுதுங்கய்யா. நல்லா புரிஞ்சுதுங்க. செயல் வந்து தன்ன போல நடந்துகிட்டே இருக்கு.
ஆஹ்
அந்த செயல விட்டு வெளிய எண்ணத்த போடும்போது, நமது செயல் வந்து மறந்து போகுது.
ஆமா.
அந்த செயல ஞாபகம் வச்சு, அது அது அதுவா நடக்குது, அதுவா போகுது, அதுவா வருது. நாம வந்து வெளிய எண்ணத்துல வந்து கவனம் செலுத்தாம இருந்தாவே, நாம அந்த வேகுற தீயிலிருந்து வெளிய வந்துருவோங்கிறது புரியுதுய்யா.
ஆஹ் அப்படி இறங்கிக் கொள்ளும் தன்மைகள் வந்தா ஏதாவது ஒரு காரணத்தினால நாங்க உம் இறங்கிக் கொள்ள இடம் ஒண்ணு அகப்படும் போது அந்த இடத்துல எங்களுக்கு விமர்சனம் தேவை. அப்ப அதை நாங்கள் விமர்சித்து பார்த்தால் எங்களுக்கு அந்த துன்பத்திலிருந்து மீள முடிகிறது. அப்படித்தானே சொல்றீங்க?
ஆமாங்கய்யா.
ஓ அப்ப அதுதான் வழி. அப்ப அந்த வழியில் வழி உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா அது மாபெரும் ஒரு காரியம். இது அதி விசாலமான ஒரு விடயம் தான் உங்களுக்கு இன்னைக்கு கைக்கு கிடைச்சிருக்கு. மாபெரும் ஒரு மாணிக்க ரத்தினம்.
ஆமாங்க.
உலகத்துல பாக்கியவனாக இருக்கீங்க நீங்க. ஏன்னா இது அதி துர்லபமானது.
<laughs>
ஓ அதி
இது அதுவா
அதி துர்லபமான ஒரு மாணிக்க ரத்தினம் தான் இங்க உங்களுக்கு கைக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதன் வழியா உங்களுடைய உங்களுடைய பயணத்தை, இந்த பயணம் போறவருக்கு அந்த துன்பத்திலிருந்து மேலும் வழிதான் கிடைக்குது.
ஆமாங்க.
அப்போ அவருக்கு அஹ் நிர்வாணம், மனது மனம் அந்த சமநிலை அடைகிறது.
ஆ.
மனதால் எதையுமே அவர் பிடித்து கொள்ள மாட்டார். எதையுமே அவருக்கு எதன் மீதும் அவருக்கு விருப்போ வெறுப்போ கொள்ளாமல் சமநிலையில் இருப்பார். எதற்குமே கலங்க மாட்டார், எதற்குமே அவர் இறங்கிக் கொள்ள மாட்டார். எதிலும் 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 இல்லாத அவர் என்று ஒருவரும் இல்லாத நிலையில் அவர் இருப்பார். அதாவது மனதில் தான் நான் இருக்கிறேன், மனதின் அந்த பிடியில் தான் நான் இருக்கேன்.
ஆமாங்க.
மனதை வென்றவருக்கு நான் என்ற இங்கே ஒருவரும் இல்லாமல் போகிறார். நான் என்று ஒருவர் இங்கே அப்போ இல்லை.
எஸ்.
அப்போ எல்லாமே செயலாக நடக்குது, எல்லாமே செயல் செயல் நடந்து கொண்டிருக்கு. நடந்து போனா நடந்து போற ஒருவர் இல்லாம நடக்கிறார், செயல் நடக்குது. அஹ் பேசும்போது அஹ் பேச்சில் வார்த்தைகளில் உண்மை இல்லை, எல்லாமே எண்ணங்கள் தானே. வார்த்தைகளில் உண்மை இல்லை என்றால் எல்லாமே எண்ணங்கள். எண்ணங்களில் சத்தியம் இல்லை. இப்ப சத்தியம் இல்லாத எண்ணத்தை அவர் பயன்படுத்துறார். சமூத்தி உலகத்துல சமூகத்தோடு அவர் வாழ்ற வாழ்க்கையில வார்த்தையை பயன்படுத்துறாரு, மற்றவர்களோட பேசுறாரு, எல்லாத்தோடையும் கதைக்கிறார், வழக்கம் போல எல்லா செயல்களும் நடக்குது, வழக்கம் போல பேசுறார். ஆனால் வார்த்தைகளில் உண்மை இல்லை, வார்த்தைகளில் சத்தியம் இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கும் போது அவர் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் என்றால் அவர் வார்த்தைகளில் இறங்கிக் கொள்ளவில்லை, வார்த்தைகளுக்கு அவர் அடிமை இல்லை, வார்த்தைகளிலிருந்து மீண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறார். வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் இல்லாமல் அங்கே சிஸ்டம் நடக்குது, பயணம் போகுது. அப்போ இது ஒரு ரோபோவை போல, ஒரு இயந்திரம் போல அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது என்றால், அப்போ காய சங்கார, வச்சி சங்கார, மனோ சங்கார என்கிற வார்த்தைகள் அவர் அவர் எதையுமே இருக்கு அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை உண்மையாக நினைத்து கொண்டு அவர் பேசல. செயலை அவர் உண்மையாக இருக்கிறது, இந்த செயல் நிச்சயமா நடக்குது அப்படின்ற நிலையில் அவர் இல்லாமல் எல்லா செயல்களும் நடக்குது. வேலை செய்யலாம், படிக்கலாம், பாடசாலைக்கு போயிட்டு படிக்கலாம், காலேஜுக்கு போயிட்டு படிக்கலாம், அப்படி இல்லாட்டி வியாபாரம் செய்யலாம். எந்த காரியத்தை செய்தாலும் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொண்டாலும் எந்த ஒரு செயலுமே அவர் இல்லாமல் அவர் இல்லாமல் நடக்கிறது. இப்ப அவர் இல்லாமல் நடக்கிறதுன்னு சொல்ல அந்த சிஸ்டம் ஓடுது, இந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லாம ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ இந்த அப்போ காய சங்கர, வச்சி சங்கர, மனோ சங்கர, அப்ப எண்ணங்களில் எண்ணங்களிலும் உண்மை இல்லை. மனதுக்கு எந்நேரமும் எண்ணங்கள் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கு.
அதை நிப்பாட்ட முடியாது, அதை யாராலும் நிப்பாட்ட முடியாது. பகவான் புத்தர் அவர்களுக்கும் எண்ணங்கள் வரும், அதை நிறுத்த முடியாது. அப்போ நாங்க புரிஞ்சு கொள்ள மட்டும்தான் முடியும். இங்க புரிஞ்சு கொண்டதன் பிறகு இப்போ எண்ணங்கள் வழக்கம் போல வரும் போகும். ஆனா அதுக்கு இறங்கி கொண்ட தன்மை இல்லாட்டி, இறங்கி கொண்ட நிலை இல்லாட்டி மனதுக்கு எண்ணங்கள் வரும் போகும். அதற்குள் அஹ் அந்த ராக தேச மோக என்கிற ஆசை கோபம் மாயை என்ற தீதான் இங்கே அழிந்து போகிறது. அப்ப அந்த அதிர்வு அற்ற சுபாவத்தை தான் அவர் அடைகிறார். அப்ப அந்த அதிர்வுக்கு உள்ளாகாமல் அங்கே செயல்கள் நடக்குது. அப்ப செயலுக்கு சொந்தக்காரர் இல்லாமல் செயல்கள் நடக்குது என்றால் இப்போ காய சங்கார, வச்சி சங்கார, மனோ சங்கார என்கிற இந்த செயலிலும் சரி, அஹ் வார்த்தையிலும் சரி, எண்ணங்களிலும் சரி அவர் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போ எல்லாமே சிஸ்டமா நடந்து கொண்டிருக்கு, எல்லாமே அந்த இயந்திரம் போல இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கு. செயலுக்கு சொந்தக்காரர் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கு. அப்போ இதுதான் ஐயா வழி.
ஆமாங்க ஐயா, ரொம்ப தெளிவா இருக்குங்க ஐயா உங்க பிரசங்கம்.
ஆமாங்க.
சரி, நன்றிங்க ஐயா. திருவன் சரணம். திருவன் சரணம் ஐயா.
ஆ, திருவன் சரணம் ஐயா.
Right, திருவன் சரணம். இப்ப கே ரஷிகா அவர்களுக்கு பேசலாம். கேள்வி கேட்கிறதா ரஷிகா? சரி, ரஷிகா வர இறுதி. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் ஆரியன் அவர்களே.
கொஞ்சம் இருங்கம்மா. திருவன் சரணம்.
ஆ, திருவன் சரணம்.
அப்போ அந்த ஐயாவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது போல இப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் சொல்றாரு, சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்த நிரோதோ நிப்பானோ என்று. அதாவது ஆறு உற்பத்தி நிலையங்களால் உருவானதுதான் உலகம். அப்ப அந்த ஆறு உற்பத்தி நிலையங்கள் தான் கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் மற்றும் மனம். அந்த ஆறு உற்பத்தி நிலையங்களால் உருவானது தான் உலகம். அந்த உலகம் இருக்குது, நிச்சயமா இருக்கு, சத்தியமா இருக்கு, உண்மையா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சு பிடிச்சு கொண்டிருக்கிறதுனால நாங்க அந்த துன்பத்துக்கு மூழ்கி அந்த உலகத்தை உண்மையில நம்பிக்கொண்டு வாழ்றோம். அப்போ இந்த ஆயத்தன என்கிற இந்த உற்பத்தி நிலையத்தை, ஆறு உற்பத்தி நிலையத்தை வெல்பவர், ஆறு உற்பத்தி நிலையத்தை வெல்பவர் இந்த உலகத்தை தான் வெல்கிறார். அப்போ அவருக்கு இந்த அஹ் கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்கிற இந்த ஐந்து சென்சர்களால் உருவான மனம் என்ற சென்சரும் அவருக்கு நிச்சயமாக இல்லை. மனது மனதால் உருவாக்கப்பட்ட உலகமும் எங்கேயும் இல்லை, வெளியிலும் இல்லை, அது மனதிலும் இல்லை. எல்லாமே எண்ணங்கள் என்றால் எண்ணங்களில் சத்தியம் இல்லை, எண்ணங்கள்ல உண்மை இல்லை. இந்த சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து அவர் இந்த சத்தியத்துக்குள் விழித்துக் கொள்ளும் போது விழிப்புணர்வானது அவருக்கு மீண்டும் அந்த சலாயத்தன லோக என்ற ஆறு உற்பத்தி நிலையங்களால் உருவான உலகம் எங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை அப்படின்னு சொன்னா இப்போ எல்லாமே நாங்கள் நினைத்து கொண்டுதான் இருந்த உலகாலம், எல்லாம் நினைச்சு கொண்டிருந்த உலகாலம் எல்லாம் இருக்கிறது, எல்லாம் இருந்தது, எல்லாம் எனக்கு இருந்தது. எனக்கு பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு ஆஹ் பணம் இருக்கு, எனக்கு வீடு இருக்கு, எனக்கு பங்களா இருக்கு, எனக்கு கார் இருக்கு, எனக்கு அது இல்லை, எனக்கு இது இருக்கு, எல்லாமே நாங்க நினைச்சு கொண்டிருந்தோம். அப்ப நினைத்து கொண்டிருந்த அந்த நினைப்பிலிருந்து நாங்கள் மீளும் போது இந்த சலாயத்தன உலகத்தை தான், இந்த ஆறு உற்பத்தி நிலையத்தால் உருவான உலகத்தை தான் நாங்கள் வெல்கிறோம். அப்போ சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்கிற இந்த ஆறு உற்பத்தி நிலையங்களிலிருந்து நாங்கள் மீளும் போது நிர்வாணம் அடைகிறோம் என்ற இந்த மகாபெரும் சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்பவர் இந்த உற்பத்தி நிலையங்களை தான் புரிந்து உணர்கிறார். அப்போ வழக்கம் போல எல்லா செயல்களும் நடக்கு, எல்லா காரியத்திலும் ஈடுபடுகிறார் என்றால் எந்த ஒரு சென்சருக்கும் அவர் சொந்தக்காரர் இல்லாமல் சென்சர்கள் இயங்குது. கண்களுக்கு வழக்கம் போல தெரியுது, ஆனால் அது எனக்கு தெரிவதில்லை, அது ஒரு சென்சர் மட்டுமே. அப்போ அதன் தொழில்பாடு என்னன்னா கண்களுக்கு தெரியும், தெரிவதென்பது அதன் தொழில்பாடு. காதுக்கு வழக்கம் போல சத்தம் கேட்குது, அது காது என்ற சென்சருக்கு சத்தம் கேட்குதுன்னு சொன்னா அதன் தொழில்பாடு அதுதான். காதுக்கு சத்தம் கேட்பது என்பது அதன் தொழில்பாடு. அப்போ மூக்கு, நாக்கு, உடல் என்ற சென்சர்கள் அனைத்தும் வழக்கம் போல இயங்குகிறது என்றால் வாசனை மற்றும் துர்நாற்றம் எனக்கு நான் உணர்வது இல்லை, அது வழக்கம் போல நடந்து கொண்டிருக்கு, செயல்படுது. அதுக்கு ஒரு வாசனையாக இருந்தாலும் சரி, துர்நாற்றமாக இருந்தாலும் சரி, அதை